திரு raghavalawrence அவர்களும் kpybala இவங்க ரெண்டு பேரும் வந்து விஜய் சார் கட்சியில சேர்றதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க.
raghavalawrence வந்து ஒரு விளம்பர பேய். kpybalaவை நான் வந்து சொல்லலை, அந்த தம்பி ஏதோ நல்லது செய்கிறாரு. இவன் வந்து எங்கே வந்து யாருக்கு புகழ் வந்தாலும் இவன் கூட சேர்த்துப்பான். ஜல்லிக்கட்டு போராட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ நான் என்ன சொன்னேன், பத்து கோடி ரூபா கொடுத்தேன்னு சொன்னேன். அது யாரு கொடுத்தான்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை, எங்கே கொடுத்தான்னு தெரியவே இல்லை. rajinikanth வந்துட்டான்னா தலைவர் தலைவர் சொல்லிட்டான், அவன் ஒரு லூசுனா இவன் அதுக்கு மேலே லூசு. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் விட்டு இப்போ வந்து விஜய் கிட்ட வரேன். kanchana ஒன்று ரெண்டு மூணு எடுத்தான்ல, இந்த பேய் படங்கள்லாம் நடிச்சு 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 இவன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேய் மாதிரி ஆகிட்டான்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
ஒரு பக்கம் ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு ஒரு வந்து வேணா நான் பழைய வரலாறு எடுத்து காட்டுறேன், அதையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே ஒடுக்கப்பட்ட மக்களை வச்சு எடுத்தானான்னு பார்த்தீங்கன்னா அப்போ இல்லை. ஆனால் அந்த படத்தை எடுக்கிறதுக்கும் ஒரு ஃபைனான்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒடுக்கப்படாத மக்கள்கிட்ட இருந்து ஒருத்தன் வரணும். என்ன நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஃபுல்லா அழிஞ்சிரும்.
ரசிகர்களே பிரிஞ்சிருவான் இனிமேல். இப்போ இப்போ இவனுங்க பிரிஞ்சிட்டானுங்கல்ல, இயக்குநர்கள் தயாரிப்பாளர் பிரிஞ்சிட்டான் சாதிய ரீதியாக, இனி ரசிகர்களும் பிரிஞ்சிருவான்.
தமிழக வெற்றி கழ கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவை விட்டுட்டு இப்போ அரசியலில் இறங்க போகிறாங்க சார். இப்போ வந்துட்டு அந்த கட்சியில் சேர்றதுக்கு பல நடிகர்கள் வந்து ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்லாம் பெரிதும் பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்த நியூஸ் படி திரு raghavalawrence அவர்களும் இது மாதிரி kpybala இவங்க ரெண்டு பேரும் வந்து விஜய் சார் கட்சியில் சேர்றதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வனிதாவும் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருக்கிறதா பேசப்படுது. நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க இதை பற்றி?
நாம் என்ன நினைக்கிறோன்றதை விட விஜய் என்ன நினைக்கிறாருன்றது தான் முக்கியம்.
ஓகே
ஒரு டிஃப்ரென்ஸ் நான் பார்க்குறேன் ராபின்.
ஓகே
விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கணும் போதும் சரி, இதை தாண்டி நம்ம வந்து எம்ஜிஆருடைய வந்து வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது நடிகர்கள் பெரும்பாலும் நடிகர்கள் நடிகர்கள் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க.
ம் ம்
அவர் கூட நடித்தவங்க சரி, பொதுவான நடிகர்கள் எல்லாருமே வந்து அது காமெடி நடிகராக இருக்கட்டும், ஐஸ்வர்யா வேலனா அவர் கூடவே வந்து பயணித்தாங்க.
ம் ட்ராவல் ஆனாங்க. ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சீனிவாசன், நாகேஷ், இவங்க எல்லாமே வந்து கேட்டால் ஒரு ஆதரவாக இருந்தாங்க.
ம்
கட்சியின் நிர்வாகியால் ஆனால் ஆதரவாக இருந்தாங்க.
ம் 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 ம்
அது ஒன்று. ஆனால் அதே நீங்கள் விஜயகாந்த் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அங்கே வந்து டிஃபர் ஆச்சு.
ஓகே.
அவர் என்னதான் ரசிகர்களை வந்து அப்படியே வந்து நீங்கள் அரசியல் படுத்தினால் கூட வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நடிகர்கள் மறைமுகமான, இத்தனைக்கும் வந்து அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, எல்லாம் இருந்தால் கூட நடிகர்கள் வந்து இவருக்கு வந்து பெரிய அளவில் வெளிப்படையாக வரவே இல்லை.
ம் ஓகே.
இப்போ தியாகு எடுத்துங்க, தியாகு இப்போ இவ்வளோ கதறாரு, விஜய் அப்படி விஜய் அப்படின்னு சொல்லிலாம் கதறாரு இல்லையா தியாகு.
ம் ம்
ஆனால் தியாகுலாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் தான் இருந்தாரே தவிர கடைசி வரைக்கும் அதுக்கு வந்து விஜயகாந்துக்கு ஆதரவு அளிக்கலை. நிறைய பேர் எடுத்துக்க முடியும். அருண் பாண்டியன் கூட வந்து உங்களுக்கு வந்து விஜயகாந்த் கூட இருந்தார், எம்எல்ஏவே ஆனார். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் நிற்கவே இல்லை.
ம் ம் ம்
சரிங்களா? நான் அப்படி தான் நான் வந்து நான் ஒப்பீடு நான் பார்க்கும்போது எம்ஜிஆர் காலத்தில் அவர் பதவிக்கு வராங்களோ இல்லையோ, ஆனால் மொ மொத்தமாக அவர் பின்னாடி இருந்தாங்க நடிகர்கள்.
ம், ம்.
ஆனால் விஜயகாந்துக்கு வந்து அப்படி இல்லை. நடிகர் சங்க தலைவராக கூட இருந்திருக்கிறாரு விஜயகாந்த்.
ம், ம்.
சாப்பா வீட்டில் சாப்பிடாத நடிகர்கள் கிடையாது, எல்லாம் இருந்தாலும் கூட ஆனால் வந்து வெளிப்படையான ஆதரவு தெரிவித்து அவருடைய கொடியை தூக்கிட்டு போகலை.
ஓகே.
இதை நம்ம பார்த்தோம். நீங்கள் வேணால் சொல்லலாம், இவர் இருந்தார், இந்த மறைமுகமாக இருந்தாங்க, இந்த மறைமுகம்லாம் இல்லை, வெளிப்படையாக வந்து யாரும் வந்து விஜயகாந்த்கிட்ட வந்து அவருடைய கட்சியை நான் வந்து எடுத்து நடத்தி பெரிய அளவில் எதுவுமே நடக்கவில்லை, யாரும் வரல.
ம், ம். ம், ம்.
ஏன்னா நல்ல மனிதர் சொல்லுவாங்க, அவர் சாப்பாடாகவும் போடுவார், எல்லாம் சொல்லுவாங்க, ஆனால் வெளிப்படையாக வரவில்லை. அந்த வகையில் நான் பார்த்த வரைக்கும் என்ன கேட்டேன்னா, இப்போ வந்து விஜய் வந்து ஒரு tamizhagavetrikazhagathத்தில் வந்து தொடங்கியிருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஆர்ப்பரிக்கிறதா சொல்கிறாங்க பல நடிகர்கள் வருது.
ம்.
ஆனால் விஜய் தான் வந்து ஒரு கேட் போட்டு வச்சுருக்கிறாரு, ஒரு படிக்க ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவர் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு வராரு.
ஓகே.
ஒரு ஒரு நடவடிக்கை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒருவேளை நடிகர்களை வந்து தனியாக மெம்பர்ஷிப் ஆப்பாரா ஆக்குவாரான்றது தெரில.
ம், ம்.
இந்த ராகவா லாரன்ஸை பொறுத்தவரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன் கேட்டேன்னா, அவன் ஒரு விளம்பர பிரியன்.
ஓகே.
ஒரு என்ன சொல்கிறேன்னா, ஒரு என்ன எப்படி இதை நான் சொல்கிறதுனா, நீ கேபிஐ பாலாவை நான் வந்து சொல்லலை, அந்த தம்பி ஏதோ நல்லது செய்கிறாரு, அதை நான் வந்து சொல்லலை.
அவ்வளோ நல்லது செய்றாரு. ம். ஓகே.
இவன் வந்து எங்கே வந்து யாருக்கு புகழ் வந்தாலும் இவன் கூட சேர்த்துப்பான், அந்த மாதிரி ஆள்.
ம். ம்.
நீங்கள் எது வேணால் நீங்கள் எடுத்துங்க, கடந்த காலத்தில் நீங்கள் அவன் என்ன செஞ்சுருக்கிறான் செஞ்சிருக்கான் இது வரைக்கும் நமக்கு வெளிப்படையாக தெரியல, அவன் நல்லது கூட செஞ்சுட்டு போட்டோம்.
ம்.
ஆனால் வந்து ஒரு ஒரு மலிவான விளம்பர பிரியன் ரா ராகவா லாரன்ஸ் பொறுத்த வரைக்கும்.
ஓகே. லாரன்ஸ்.
நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்போ நான் என்ன சொன்னேன், பத்து கோடி ரூபா கொடுத்தேன்னு சொன்னான்.
ம்.
அதை யார் கொடுத்தான்னு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை, எங்கே கொடுத்தானும் தெரியவே இல்லை, என்ன பண்ணானும் தெரியவே இல்லை. ஓடி வந்து என்ன செய்யணும்னா வந்து ஜல்லிக்கட்டு போராட்டமே இவன் தான் எல்லாமே பண்ண மாதிரி வந்து நிதி உதவியெல்லாம் கொடுத்த மாதிரி சீனை பண்ணான். அப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜஸ்ட்டு நான் போய் பார்த்தேன், நான் பார்க்க போனேன் அவ்வளோதான்ற மாதிரி ஒதுங்கிட்டான்.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த ஜெய்பீம் படம் வந்தபோது வந்து பார்த்திங்கன்னா, நேராக அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட குடும்பம் அந்த படத்தில் நடிச்ச இந்த ஒரிஜினல் கேரக்டர் இருக்கார் இல்லையா, அவங்க வந்து வாழக்கூடிய அந்த வீட்டுக்கே போயிட்டு நான் வீடு கட்டிக்க தரேன், அது தரேன் தரேன்.
ம். ஓகே.
இது வரைக்கும் வீடு கட்டி கொடுத்தானா என்ன பண்ணான்னு தெரில, இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை.
ஆமா, எதுவுமே சொல்லலையே. ம்.
வீடு கட்டி கொடுத்தா இந்நேரம் வந்து வெளியே வந்துருக்கணும்ல, நான் வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு போகிறான்.
ம், ம். ஆமா.
அதாவது அந்தந்த சீசனுக்கு வந்து ஒரு பரபரப்பான சூழல் இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் போய் இவன் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டிப்பான், தான் தான் எல்லாம் பண்ணுறேன்ற மாதிரி காட்டுவான், சம்பந்தமே இல்லாமல்.
ம். ம், ம்.
ஏதோ நான் கொச்சப்படுத்தணுன்றதுக்காக சொல்லவே இல்லை. நீ நல்லது செய்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ பேர் நல்லது செய்கிறது. rajinikanth ஐ தலைவர் தலைவர்னு சொல்லியிருந்தவன் தான் இவன்.
ஆமா.
rajinikanth வந்துட்டான்னா தலைவர் தலைவர் சொல்லிட்டான். அவன் ஒரு லூசுனா இவன் அதுக்கு மேலே லூசு. உண்மையிலே சொல்கிறேன், rajinikanth வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொன்னால் தலைவர் வந்துடுவார், அரசியல் வந்துடுவார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார்னா இப்போ வந்து நான் எல்லாத்தையும் விட்டு இப்போ வந்து vijay கிட்ட வரேன்.
ம்.
வந்துட்டு போட்டோம், நமக்கு ஒன்றும் அது இல்லை. சேர்த்துக்கிற ஒரு பாடு, வந்து போஸ்டிங் கொடுக்குற பாடு, இவன் கட்சியில் செயல்படுற பாடு. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அவன் இந்த எனக்கு தெரிஞ்சு raghavalawrence இந்த இந்த முனி படம் எடுத்தான்ல, இந்த காஞ்சனா ஒன்று ரெண்டு மூணு எடுத்தான்ல, இந்த பேய் படங்கள்லாம் நடிச்சு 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 இவன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேய் மாதிரி ஆகிட்டான்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
நிஜமா நிஜமா தான்.
ஓகே.
ஏன்னா இவனுக்கு இதே இதை தாண்டி வேறு என்ன இருக்குது அவன்கிட்ட?
ம்.
வேறு என்ன இருக்குது? டான்ஸ். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த எடுத்ததையே எடுத்துன்னு
டான்ஸ் ஆடுவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நல்ல படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு சார்.
சார். நல்ல படம் எது சார் இருக்குது? நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
ஜிகர்தண்டா டூ இப்போல்லாம் நடிச்சிரு
ஜிகர் ஆ அவர் சிங்கிளாக நடிச்சாரா சார்?
இல்ல டபுள்.
ஜிகர்தண்டாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டரே வில்லன் கேரக்டர் தான் சார். அங்கே இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஹீரோக்காக ஓடிச்சது படம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
அதெல்லாம் சும்மா. நீங்கள் வந்து அது கூட rajinikanth ப்ரொமோட் பண்ணார், உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த அந்த டைமில் வந்து ரெண்டு படம் வந்துச்சு இல்லை, கார்த்தி கா கார்த்தி கார்த்தி படம் வந்துச்சு சரிங்களா, ஜப்பான் வந்துச்சு.
ஆமா, சக்சஸ் நல்லா இருக்கு. ஆமா, ஆமா. கார்த்தி படம் ஜப்பான் வந்தது கூட.
அப்போ வந்து இவங்க போய் நின்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கமெண்டேஷன், superstar ரெக்கமெண்டேஷனில் ஓடிச்சு அந்த படம்.
ம்.
என்ன பெரிய பிரமாதம் இருக்குது அதில் சொல்லுங்கள்.
ஓ! ஓகே.
நான் சொல்கிறேன், ராகவா லாரன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்கள் ஏதோ நான் ஏதோ வன்மத்தோடு பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க.
இல்ல சார். ஆ ஓகே, ஓகே.
நீங்கள் ஜல்லிக்கட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ம்.
ஒரு ஒரு மூமெண்ட்டும் நீங்கள் எடுங்க.
ஆமா. கெ மொட்டை சிவா கெட்ட சிவா படத்துல மக்கள் superstar னு நேம் கார்டு வச்சாங்களே சார்.
பைத்தியம் சார் அவன், பைத்தியக்காரன், பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். திடீர்னு rajinikanth அப்படியே தலைமையில் தூக்கி வச்சுப்பான்.
ம்.
அவர் தலைவர் வந்துட்டாருன்னா அப்படி தான் இப்படி தான் லூஸ்தனமாக இருக்கும் பேச்சு. திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் சீமானை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திட்டுவான். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இவன்லாம் வந்தானா ஏதோ இப்போ நான் நாம் தமிழரும் வந்து தா தாவேக்காவும் ஏதோ வந்து ஒன்றா இணையிற மாதிரி இருக்குது.
ம், ம்.
இவனுங்கெல்லாம் வந்தானுங்கன்னா பிரித்து விடுவானுங்க, அதுதான் செய்வானுங்க. ராகவா லாரன்ஸுக்கு என்ன இருக்குது? இப்போ வந்தால் பிரித்து விடுறதுக்கு தான். இதோ அவங்க ஒரு ஒரு பாதையில் பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதை பிரித்து விட்றது தான் இவங்க பண்ணணும்.
ம்.
கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்தோம்னா இவங்க பிரித்து விட்றானுங்க. ஏதாவது ஒரு முரண்பாட்டை உருவாக்கி. தலைவர்னால் வந்து யாராவது ஒருத்த ஒருத்தரை ஏற்றுக்கணும் சார்.
ம், ம்.
நீங்கள் உங்களுக்கு rajinikanth தானே தலைவர், இப்போ எப்படி திடீர்னு vijay வந்துடுறீங்க?
ஆமா.
நான் கேட்குறேன்.
ஒருவேளை கட்சி புதுசா ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்ட்டு.
சும்மா சார் ஏதாவது கெடுத்து விட்றதுக்கு.
ஓகே.
இதெல்லாம் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, அந்த படம் வந்து காஞ்சனா ஒன்று ரெண்டு மூணுன்னு எடுத்தான்ல, அதை எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வர அந்த பேய்ங்க மாதிரியே ஆகிட்டான்.
ம். அப்ப விஜய்க்கு ஒருபோதும் இவர் உதவ மாட்டாரா?
விளம்பர பேய் சார், ஷார்ட்டாக சொல்கிறேன். raghavalawrence வந்து ஒரு விளம்பர பேய்.
ஓகே.
காஞ்சனா படத்தில் வந்து எப்படி ஒரு பேய் வருதுல்ல, அது ஒரு விளம்பர பேய். நீங்கள் புதுசாக திங்க் பண்ணுங்கள் சார். புதுசாக எவ்வளோ நீங்கள் நம்ம இதை சொன்னால் உடனே மலையாள படத்தை எடுத்துக்கணும். நான் கேரளா படம் மலையாள படங்களை போய் பாருங்கள் சார், எவ்வளோ மாற்றி யோசிக்கிறானுங்க, மாற்றி எவ்வளோ சிந்திக்கிறாங்க. அதை விட்டுட்டு வந்து கேட்டால் வந்து காஞ்சனா இன்னொருத்தர் இருக்கிறான், அவன் அவன் குஷ்பு புருஷன்.
sundar c அவர்கள்.
ஆ அவன் வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனை ஒன்று ரெண்டு மூணு. இப்போ புரியுதுங்களா tamil cinema ஏன் இவ்வளோ ட்ரை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு?
ஒரு அறிவுபூர்வமாக சிந்திக்கணும் சார். சயின்ஸ் எவ்வளோ டெவலப் ஆகிட்டுருக்கு, அதை விட்டுட்டுன்னு கேட்டினா அரண்மனை ஒன்று ரெண்டு மூணு அவன் எண்ணினுக்கிறான். இவன் ஒரு பக்கம் எது காஞ்சனா ஒன்று ரெண்டு மூணு வழங்குமா tamil cinema?
காஞ்சனா ஒன்று
நான் கேட்குறேன் பொதுவில் நான் சொல்ல, tamil cinema வந்து பொறுக்கி பசங்க கிட்ட மாட்டிகிட்டு இருக்குது.
இப்போ நாலாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு வேறு.
நீங்கள் தைரியமாக இருந்தால் போடுங்க. இங்கே எவ்வளோ ட்ரை இருக்குது, இங்கே எவ்வளோ கண்டென்ட் இருக்குது, எவ்வளோ கதைகள் இருக்குது தெரியுமா?
ஓகே.
இங்கே நீங்கள் க்ரைம் கூட எடுக்கலாம் சார், எடுங்க. உங்களுக்கு தைரியம், உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் புரட்டி பாருங்கடா ராஜேஷ்குமார் எழுதின புத்தகங்களை
ம்
எடுத்து பாருங்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே இந்த மாதிரி கிரியேஷன் ஆகி போச்சு சார். இவனுக்கு பழகிட்டானுங்க சார். ஹாரர் மூவினாலே இதுதான்.
ம் Kanchana, Aranmanai,
இது Kanchana one two three, Aranmanai one two three, நடுவில் குஷ்பு, கடைசியாக குஷ்பு ஆட விட்டுறணும் சீ தீச்சட்டி எடுத்துக்கின்னு.
அவ்வளோதான் சார். ஆனால் அந்த படம் பெருசாக ஓடிச்சே சார், நூறு கோடி கிட்ட.
நான் தான் பெருசாக ஓடிச்சு. வேறு வழி கழுதை கட்டால் குட்டி சவரணுவானுங்க. இந்த ஜனங்களுக்கு வேறு என்னத்த இருக்குது? Cinema, Tamil cinema dry sir. இல்லை, பாதி பேர் ஜாதி பிரச்சனை போயிட்டான்.
ஸோ அதனால தான் இந்த படம்.
ஏன் ஜாதி ஊன் ஜாதின்னு போயிட்டான் பாதி பேர். பாதி பேர் பணம் இல்லாமல் இருக்கிறான்.
ம் ம் ம்
கொஞ்சம் நெஞ்ச பேர் இருக்கிறதுனா வந்து superstar உங்க வந்து விடாமுயற்சி எப்போ வரும், கோட்டு எப்போ வரும், இப்படி இருக்கிறான். லோ பட்ஜெட் அதான் சொல்லிட்டான் நடிகர் சங்க தலைவர் சார், லோ பட்ஜெட்டில் ஏன் படம் எடுக்கிறீங்கன்னு கேட்டான்ல, ஏன் ரிஸ்க் எடுக்கணும்?
ஆமாம்.
நடிகர் சங்க தலைவரே சொல்லிட்டாரு. அவன் படமே ஊற்றிக்கிச்சு இந்த ரத்னன்ற படம் வந்த வேகத்தில் திரும்பி போச்சு. இன்றைக்கி tamil cinema வந்து ஏன் சிக்கல் இருக்குன்னு கேட்டால் பாதி பேர் ஜாதியில் போயிட்டான்,
ம் ம்
ஜாதி பிரச்சனை போயிடுச்சு. ஒரு பக்கம் ஒடுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு ஒரு வந்து வேணா நான் பழைய வரலாறு எடுத்து காட்டுறேன்றான். அதையும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா வரலாறு காட்டி ஆகணுன்றான், நாங்களாம் அன்றைக்கி பாதிக்கப்பட்டோமேன்றான், சரிங்களா? ஆனால் அதே ஒடுக்கப்பட்ட மக்களை வச்சு எடுத்தானான்னு கேட்டிங்கன்னா அப்போ இல்லை. அந்த ப அந்த படத்தை அப்படி தானே எடுத்துருக்கணும். அதே நீ ஒடுக்கப்பட்ட மக்களை வச்சே நீ படத்தை எடுத்துக்கணும். ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்தே நீ வந்து பின்ன ஃபைனான்ஸரை தேடி இருக்கணும், எல்லாம் இருக்கணும்.
ம் ம்
ஆனால் அந்த படத்தை எடுக்கிறதுக்கும் ஒரு ஃபைனான்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒடுக்கப்படாத மக்கள்கிட்ட இருந்து ஒருத்தன் வரணும், அதுலேருந்து ஹீரோவும் அதுலேருந்து வரணும். இது என்ன நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியல, சரிங்களா?
ம் ம்
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்படி வரான், இப்படி ஒரு இந்த ஒரு பக்கம் இந்த பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் அந்த காலத்தில் அவங்களாம் மட்டும் எடுக்கலாமா, நாங்களும் எடுக்கிறோம் சார்.
ம் ம்
இப்படி tamil cinema வந்து சாதியில் போய் மாட்டிக்கிட்டு இருக்குது. இனி விளங்கவே விளங்காது. அதனால் இப்போ பாலச்சந்தர்லாம் நீங்கள் சொன்னால் சார் சொன்னால் தான் சார் தெரியும், பிராமின்னு சொன்னால் தான் தெரியும், பாரதி ராஜாவை நீங்கள் தேவர்னு சொன்னால் தான் சார் தெரியும்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பார்த்தோமா அந்த முகத்தில்? ஏன் வேதம் புதிது படம் எடுக்கலையா?
இந்த பாலச்சந்தர் பிராமின் எனக்கே இப்போ தான் தெரியும்.
அதான் சார் அரங்கேற்றன்னு படம் எடுத்தார் சார்.
ம் ம்
அவர் சமூகம் தானே, பிரமிளா வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தானே.
ம் ம் ம்
தேவர் மகன் படம் எடுத்தார் பாரதியா.
ம் ம்
யாருக்காக எடுத்தார் படம்? அதில் ஒரே ஒரு பையனை வச்சு சொல்லுவார் இல்லையா?
ம் ம்
இப்படிலாம் நம்ம யாரும் பார்க்கல சார். நம்ம சும்மா வந்து இப்போ வந்து நம்ம மொத்த ரெண்டு தரப்புலையும் சொல்கிறேன் நான். சாதியை வன்ம வன்மத்தோடு வச்சுருக்கேன். இனி tamil cinema ரொம்ப கஷ்டம். நம்ம பெஸ்ட்டு படம் பார்க்கணுன்னா நீங்கள் நேரில் வந்து கேரளா ஸ்டேட் நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஆகட்டும் அமேசான் ஆகட்டும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இவனுக்கு இனிமேல் தர மாட்டானுங்க இவனுங்க.
இல்லை இப்படி போயிடணும். அடுத்தது வந்து வருஷத்துக்கு ஒரு படம் விடாமுயற்சி கொடுப்பார். விடாமுயற்சி இன்னும் விடாமுயற்சியிலே இருக்குது. எந்த வருஷம்தான் கொடுப்பாங்கன்னு தெரியல. இந்தியன் டூ அதுக்கு மேலே எது எப்படி இருக்கு பாருங்கன்ற நான். டோட்டலாக இனிமேல் விஜய் சேதுபதி நடிக்கிற நடிக்கட்டும், சிவகார்த்திகேயன் நடிக்கட்டும், யார் நடிக்கட்டும் சார், இனிமேல் tamil cinema வந்து பார்த்தீங்கன்னா சாதிய பார்வையில் தான் சார் ரசிகர்களே பிரிஞ்சிருவான் சார். இனிமேல் ரசிகர்களே பிரிஞ்சிருவான் இனிமேல்.
ஃபுல்லா அழிஞ்சிரும்.
இப்போ இப்போ இவனுங்க பிரிஞ்சிட்டானுங்கல்ல, இயக்குநர்கள் தயாரிப்பாளர் பிரிஞ்சிட்டான் சாதிய ரீதியாக.
ம். ம்.
இனி ரசிகர்களும் பிரிஞ்சிருவான். tamil cinema நாசமாயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அது ரெண்டு தரப்பும் சொல்கிறேன், யாராலும் சொல்கிறேன், சாதியை தூக்கி பிடிக்கணும்னு சொல்கிறேன், கீழே போட்டு மிதிக்கணும்னு சொல்கிறேன்.
ம். ம்.
ரெண்டு தரப்புலையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா tamil cinema நாசமாக்கிட்டானுங்க. இதுதான் உண்மை. கேட்டால் அவன் தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்க. இதை தாண்டினா ஹரி வருவான், அவன் சிங்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணின்னு இருப்பான். வேறு வழி எவ்வளவோ கதைகள் இருக்குது, புதுசு புதுசாக கிரியேட்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கிறான், அவனுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் லோ பட்ஜெட் படம் சொல்லிட்டு புறம் தள்ளிட்டு போயிட்டே இருந்துடுறோம்.
ம். ம்.
tamil cinema வேறு பாதையில் பயணிக்கணும் சார். இனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து பெரிய இயக்குனர், பெரிய ஸ்டார் இப்படி போயிட்டு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு வேறு வேறு பயணம் பயணத்தையே வேறு புதுசாக மாற்றி அமைக்கணுன்ற ரூட்டே வேறு மாற்றணும்.
ம். ம்.
அதுக்காக நான் வந்து கேரளா ஒப்பிடுறேன், வந்து கன்னடா வந்து படத்தை ஒப்பிடுறேன்றதெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
இன்றைக்கி எல்லாமே காம்படிஷனில் தான் இருக்குது. கன்னட படங்கள்லாம் ஒரு பீரியடில் பார்க்கவே முடியாது.
ம். ம்.
இன்றைக்கி அவன் எல்லா வகையிலும் முன்னேறி வந்துட்டு இருக்கிறான்.
கேஜிஎஃப்க்கு அப்புறம் மாறிடுச்சு எல்லாமே.
ஆமாம் ஆமாம், முன்னேறி வந்துட்டு இருக்கிறான். அப்படி தான் நம்ம பார்க்கணும், சரிங்களா?
ம். ம்.
அதனால் தமிழ் சினிமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் நீங்கள் குறிப்பாக நீங்கள் கேட்டதுக்கு பழைய வந்துடுறேன்னு கேட்டால், இந்த raghavalawrence அவன் எந்த எங்கன்னா போய் சேரட்டும், ஆனால் விளம்பரம் இல்லாமல் சேரட்டும்.
ம்.
விஜய்கிட்ட கூட போய் சேரட்டும், ஆனால் விளம்பரம் இல்லாமல் சேரட்டும்ன்ற நான்.
ம். அப்போ விஜய்க்கு வந்து raghavalawrence எந்த விதத்துலயும் உதவ மாட்டாரா சார்?
சார் உதவுனா வந்து பார்த்தா அந்த உதவி வாங்குறவன் பாடு, கொடுக்குறவன் பாடு சார்.
ம். ம்.
ஆனால் விளம்பரம் பண்ணாதேன்ற நான். நீ எங்கே வேணால் போய் சேர்ந்துக்கன்ற நான்.
ஓகே.
raghavalawrence எதுக்காக சொல்லணும்னு கேட்டால், ஒரு ஒரு மலிவான விளம்பர பிரியர், விளம்பர பேய்.
ஓகே.
அந்த படம் வருதுல, படம் பேய் படம் தான் எடுக்கிறான், அது விளம்பர பேய். அவ்வளோதான் நான் பார்க்குறேன் நான். இல்லைன்னா kpybala அவன் பாட்டு பண்ணிட்டு இருக்கிறான், அவன் சக்தி உட்பட்டு ஏதோ பண்ணுறான், அவனை சேர்த்துக்கணும்.
ஆமா. நம்ம kpybala hero ஆக்குறேன்னு வேற சொல்லியிருந்தாரு சார்.
அது ஆமாம், இனிமேல் தான் தெரியும். இவனே இன்னும் ஹீரோ ஆகலை, இவனே இன்னும் ஹீரோ ஆகலை சார். இதான் சார் உண்மையா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள்.
படம்லாம் படம்லாம் நடிக்கிறாரே சார். ஆனா.
என்ன படம் நடிக்கிறாரு? அந்த பேய் படத்தை தவிர்த்துட்டு வேறு எந்த படம் ஓடுனது காட்டுங்க சார். நீங்கள் காட்டுங்க சார். நீங்கள் இந்த பேய் படத்தை விட்டுருங்க, அந்த முனி ஒன்று ரெண்டு அந்த அந்த காஞ்சனா இது ஒன்று, அதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு படத்தில் நடித்து சொல்லுங்கள், ஏதாவது ஒரு படத்தை சொல்லுங்கள்
ஓகே. ஆ. ம். சார் நல்லா வந்து பார்த்தா இந்த இரும்பு கோட்டை முரட்டு சிங்கம் அது கொஞ்சம் நல்லா போச்சு.
சார். நீங்கள் வேறு என்ன சார், நீங்கள் வேறு என்ன?
அது போச்சே சார் கொஞ்சம்.
அதெல்லாம் காம்போ சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் நடிச்சவனுங்க சார்.
ஓகே.
அதில் நீங்கள் வந்து ஒரு ஹீரோவாக நடித்து ஏதாவது ஒரு படத்தை சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் இப்போ தனுஷ் நடிக்கிறாரு, நீங்கள் அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் நடிக்கிறார்ல, இந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோவாக நடித்து சொல்லுங்கள் சார்.
ம். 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 இல்லை தெரில சார், எதுவும் பார்க்க முடியல பார்க்க முடியல சார் அப்படி.
எதுவும் கிடையாது சார், எதுவும் கிடையாது. இதை சொன்னால் நம்ம ஏதோ சாதிய ரீதியாக வன்மத்தோடு பேசுகிறோம்லாம் நினைப்பானுங்க.
ம். ம். ம்.
அவன் நான் வந்து நான் தான் சொல்கிறேன், kpybala வந்து இப்போ ஹீரோவை நடிக்கட்டும், நான் முன்னுக்கு வரட்டும் தம்பி, நம்ம அதை பற்றி எதுவும் சொல்லலை.
ம்.
நல்ல பையன், உண்மையிலே நல்ல பையன், நல்ல பையன்.
ஓகே.
ஆனால் அந்த புகழை அவனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பேரை வந்து எப்படி மடைமாற்றம் பண்ணுறான் பாருங்க.
இவர் எடுத்துக்கிட்டாருன்றீங்க.
இவர் எடுத்துக்கிட்டாரு.
ஓகே.
அப்படிதான் தேவையில்லாமல் வந்து விஜயகாந்தோட ஃபேமிலியில் போயிட்டுன்னு கேட்டால் வந்து தம்பி வந்து சண்முக பாண்டியன், சண்முக பாண்டியன் வந்து படம் யாராவது வந்து எடுக்கிறதுக்கு தயாராக தான் சொல்லுங்கள், நானும் கூட சேர்ந்து நடிக்கிறேன்.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஒன்று அவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறேன்னு கேட்டால் இவரையும் கூட சேர்ந்துக்கிறாராம். யாராவது தயாரிப்பாளர் சேர்ந்தாக்கா கூட சேர்ந்து நடிக்கிறேன். இவருனும் பெரிய superstar மாதிரி மனசில் நினைப்பு.
ம், ம், ம்.
நீயே உனக்கே ஒரு தயாரிப்பாளர் தேவை.
ஆமா.
சண்முக பாண்டியனுக்கு வந்து தயாரிப்பாளர் இருக்காங்க, அவங்க அவங்க சொந்த தயாரிப்பாளர் கூட அவங்களால படம் எடுக்க முடியும். இவர் கேட்குறாரு, ஏன் நீ தயாரி, நீ தான் வந்து முனி ஒன்று ரெண்டு மூணு இந்த காஞ்சனா ஒன்று ரெண்டு இருக்குல்ல, அதில் ஒரு ப ஒரு படம் வாய்ப்பு கொடு. இப்போ புரியுதுங்களா? எங்கே இருந்தாலும் விளம்பரத்துக்கு ஓடிடும்,
ஓகே.
எங்கே இருந்தாலும் விளம்பரம். விஜயகாந்த் வந்து நிறைய நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், பெரிய அனுதாபம், பதினஞ்சு லட்சம் பேர் வந்து பார்த்துருக்குறாங்க, போயிருக்கிறாங்க, எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ போகிறான் நேராக போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு விஜயகாந்த் அவர் மகன் வந்து யாராவது தயாரிப்பாளர் இருந்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா நான் கூட சேர்ந்து நடிக்கிறேன்.
ம். ம், ம்.
இதை ஒரு அஜித் சொன்னாலும் ஒரு அர்த்தம் இருக்குது, விஜய் சொல்லலாம்.
ஆமா, ஆமா. மிக்க நன்றி சார். பொறுத்திருந்தா பார்ப்போம் இதுக்கப்புறம் லா- raghavalawrence அவர்கள் என்னென்ன பண்றாரு அப்படின்ட்டு. ஸோ பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.